இதுதான் வடசென்னிமலையுடைய அடிவாரம். முருகனை பார்க்குறதுக்காக மேலே நம்ம போக போகிறோம். மேலே போனோடனே என் ஃப்ரெண்டு விஸ்வலிங்கம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார் முருகன்கிட்ட. அது என்னன்னு நீங்களே கேட்பீங்க. அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லு.
முருகா, ஞான பண்டிதா, நான் என்ன கேட்க போகிறேன்?
ஆ ஆ ஆ
ஒரு 30 லட்ச ரூபா ஒரு பாக்கெட் மணியாக செலவு இருக்குது.
சரி.
இது அடைச்சிட்டுனாக்கா அதுக்கப்புறம் நாலஞ்சு உங்க கூட எங்கே வேணாலும் வருவேன்.
அவர் 30 லட்ச ரூபா கொடுப்பாரு. டேக்ஸ் முன்ன கட்டு. இப்போ 10%,
வரி கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. வரி
10% ஃபர்ஸ்ட்ல வந்து முருகனுக்கு டேக்ஸை கட்டிட்டுனா அவர் 30 லட்ச ரூபா கொடுத்துருவாரு.
பிரச்சனை இல்லை.
இப்போ 3 லட்ச ரூபாய் எடுத்து இங்கே அவங்க அண்ணன் பாரு பிள்ளையார் இருக்காரு, இங்கே இருக்காரா, இவர்கிட்ட கொடுத்துரு, உனக்கு உடனே கொடுத்துருவாரு. சரியா?
சரி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இது சத்தியம் பண்ண பார்க்கலாம்.
இதில் என்ன சத்தியம்? கடவுள் முன்னாடி சொல்லும் போது சத்தியம் வேற சொன்னது தான்.
டேக்ஸ் கட்டணும் சொல்லலாம். எடுத்த உடனே உனக்கு 30 லட்ச ரூபா யார் கொடுப்பா? இப்போ லாட்டரியில் விழுதுன்னா டேக்ஸ் கட்டணும்ல.
ஏன் நான் என்ன ஒரு கோடிக்கிறங்களே அங்கே கேட்டேன்?
ஒரு ரூபா கேட்டாலும் டேக்ஸ் இருக்குது. அவர் அதிகமாக கேட்கல, 10% மட்டும் டேக்ஸ் கேட்குறாரு.
சரி
3 லட்ச ரூபா கட்டிட்டு நீங்கள் 30 லட்ச ரூபா எடுத்துக்கலாம். சரியா?
சரி.
சோளம் வியாபாரி வருதாங்க கடலூர் மாவட்டத்துக்கு.